எல்லாருக்கும் வணக்கங்க. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அதர் கண்ட்ரிலிருந்து நமது வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் இந்தியர்கள் அனைவருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 9 ஏக்கர் தென்னந்தோப்பு, அருமையான ஒரு லொக்கேஷனில் பெரிய ஃபார்ம் ஹவுஸோடு நமக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள வந்து கிணறு இருக்குது, கிணறு பெரிய தொட்டி இருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு டோட்டலாகவே வந்து 9 ஏக்கர், 9 ஏக்கருமே தென்னை மரம் தான். உள்ளே வந்து ஒரு கோழி பண்ணை இருக்குதுங்க. கோழி பண்ணை வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கோழி பண்ணை இருக்குது. அப்புறம் ஒரு சின்ன ஒரு Farm house, வந்தால் போனால் தங்கறதுக்கு ஒரு சின்ன Farm house இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கேரளா டாக்குமெண்ட் ஓகேங்களா. அதாவது உங்களுக்கு பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் கண்டிப்பாக இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடணும், ட்ராவல் பண்ணணும். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு வந்து தனி கிணறு, தனி போரு, அப்புறம் உங்களுக்கு ஆற்று பாசனத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதாவது ஆறு போயிட்டுருக்கு, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து தென்னை மரம், அப்புறம் இந்த மாதிரி ஒரு பாதாம் பாக்கு மரம், அப்புறம் இந்த தென்னை மரத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் வந்து இது விட்டுருக்காங்க. அதாவது குறுமிளகுன்னு சொல்லுவாங்களே, குறுமிளகு விட்டுருக்காங்க. நல்ல இன்கமுங்க. குறுமிளகுல வந்து நல்ல இன்கம் வந்துட்டுருக்கு. அதாவது வருஷம் வந்து ஒரு 800 கிலோ அறுவடை பண்ணுறாங்களாமா. அதாவது வருஷம் 800 கிலோனா உங்களுக்கு குறுமிளகு வந்து ஒரு கிலோ வந்து இப்போதைய நிலைமைக்கு ஒரு 800 ரூபா 900 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. அதாவது அது வந்து சைடு இன்கம். அதாவது தென்னை மரத்துலேருந்து அவங்களுக்கு அப்படியே மேலே ஏற்றி விட்டா அது அப்படியே தென்னை மரத்தில் போய்க்குங்க. அது இல்லாமல் தென்னை மரம் வருமானம் உங்களுக்கு. இது மாதிரி கிணறுங்க. இந்த கிணறு வந்து உங்களுக்கு நல்லா தீராத கிணறு. பக்கத்தில் ஆறு இருக்குங்க. ஸோ வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க தண்ணிக்கு. இந்த பூமியின் விலை வந்து ஒரு ஏக்கர் வந்து 35 lakhs ஃபைனலாக கேட்குறாங்க. அதாவது 40 சொல்லி 35 lakhs கேட்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். கேரளா டாக்குமெண்ட்டாக இருக்குது. பிடிச்சதுன்னா நம்ம பேசிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரோடு பேஸ், ஃபுல் தார் ரோடு பேஸில் நமக்கு இருக்குது. ஆற்று பாசனங்க மெயினாக அதுதான் நமக்கு ஒரு ப்ளஸ்ஸுங்க. ஆற்றுக்கு ஒட்டி நமக்கு இருக்குங்காட்டி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு இன்கம், அதாவது நாங்கள் லேண்டு வாங்கி போட்டு நாங்கள் அங்கேயே இருந்து நாங்கள் இன்கம் பண்ணணும், இல்லை வாங்கி போட்டு நம்ம ஒரு ஆள் லேபர் வச்சு நம்ம இன்கம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பிடிக்கும். நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் வேறு ஏதோ ஒன்று பூமி தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.